பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி வீட்டுக்கு வந்த உடனே பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்ன பாக்கியா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு? ஆமாம், கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையும் பொறுப்பும் இல்லாத மாதிரிலாம் இருக்க. இங்கே கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீ பாட்டுக்கு ஹோட்டல் தான் முக்கியம், வீடு தான் முக்கியம்னு நிம்மதியாக வீட்டில் வந்து உட்காந்துருக்கியே. வர வர நீ செய்கிற எதுவுமே சரியில்லை. ஏதோ கோபிக்கு உதவி செஞ்சுட்டா போதுன்ற மாதிரி என் வேலையை பார்க்க போறேன்னு கிளம்பி வந்துட்டியே பாக்கியா. கோபி கண் முழிச்ச உடனே உன்னை பார்க்கணும்னு நினச்சிருந்தா கூட நீ பார்க்க வரமாட்ட போலையே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை கோபி உங்களுக்கு பையன், என் பசங்களுக்கு அப்பா, ஆனால் நான் யாரத்த கோபிக்கு? கோபியை பார்த்துக்கிறதுக்குன்னு ராதிகா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. நீங்கள் தான் கோபியை பார்த்துக்கவும் விடலை, பக்கத்துல இருந்து கவனிச்சிக்கவும் விடலை. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கோபி என் பையன், அவனுக்கு தேவையானதெல்லாம் நானே பக்கத்துல இருந்து செய்கிறேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. எனக்கு கோபி மேலே எந்த உரிமையும் இல்லை. ஏதோ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, உதவி செய்கிறதுக்காக போனேன். மற்றபடி கோபிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே இனியா சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இன்னும் அப்பா மேலே கோவத்தில் தான் இருக்கீங்களா? பாட்டி சொல்கிறதுல என்னம்மா தப்பு இருக்குது? ராதிகா அப்பாவை பார்க்க வரும்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை தெரியுமா? அவங்க வீட்டில் அப்பா இருக்க போய் தானே அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. இதே அப்பா எப்பயும் போல சந்தோஷமா நம்ம வீட்டில் இருந்திருந்தா ஆரோக்கியமாக இருந்திருப்பாரு. அப்பாவுக்கு எப்படிலாம் நடக்க பாட்டியும் விட்டுருக்க மாட்டாங்க, நீங்களும் விட்டுருக்க மாட்டீங்கம்மா. ஆனால் அந்த ராதிகா எப்போ பார்த்தாலும் அப்பா கிட்ட பிரச்சனை செய்ய போய் தான் அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. எனக்கு ராதிகா அப்பாவை பார்க்க வரதே பிடிக்கல. நீங்கள் என்னடானா ராதிகா அப்பாவை பக்கத்துலேருந்து கவனிச்சா நல்லா இருக்கணும்னு சொல்கிறீங்களேம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பேசாம அப்பாவை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து நல்லபடியா பார்த்துப்போமா, அப்பாவும் சந்தோஷமா இருப்பாரு, நானும் அப்பாவை பக்கத்துல இருந்து பார்த்துப்பேன். அது மட்டும் இல்லாம பாட்டியும் இப்ப தனியா இருக்காங்க, தாத்தா இல்லாம. அப்பா வந்து இங்க இருந்தாங்கன்னா பாட்டிக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்லம்மா. அதுவும் ராதிகா வீட்டுக்கு மட்டும் அப்பாவை அனுப்பவே வேண்டாமா, எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை பாட்டி, நீங்க சொல்லி அம்மாவுக்கு புரிய வைங்க பாட்டி அப்படின்னு சொல்றாங்க இனியா. இதை கேட்ட செல்வியும், என்ன இனியா பாப்பா நீங்க இன்னும் பாக்கியா அக்காவோட மனசை புரிஞ்சுக்காம இருக்கீங்க? உங்களுக்கு உங்க அப்பா தான் முக்கியம்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்குன்னு கோபி சாரை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா என்ன பாக்கியாக்கா நீயும் கேட்டுட்டு சும்மா இருக்க? ஏற்கனவே கோபி சார் இங்க வீட்டுக்கு வர போயிட்டு ஏற்கனவே முடியலன உடனே ஈஸ்வரி அம்மா கூட்டிட்டு வந்தாங்களே, அதே மாதிரி கூட்டிட்டு வந்தா என் வீட்டுக்காரர் எங்க இருக்காரோ அங்கதான் நானும் இருப்பேன்னு ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்புறம் ராதிகாவும் கோபி சாரும் இங்கேயே இருந்துருவாங்க. பாக்கியாக்கா ஹோட்டலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் கவனிக்கணும், இதுல ராதிகா கோபி சாரையும் சேர்த்தே கவனிக்கணும். இதெல்லாம் தேவையா இனியா பாப்பா? எப்பயும் இங்க பாக்கியாக்காவோட மனசை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா? கோபி சார் மேல உங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியும்ல? கோபி சார் எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க பாக்கியா அக்காவுக்கு. அப்போ கூட நீங்கள் பாக்கியாக்கா பக்கம் யாருமே சப்போர்ட்டாகவும் இல்லை, கோபி சாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ அவருடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ராதிகாவோட வீட்டில் போய் இருப்பாருன்னு பார்த்தா இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா படலை அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. அதுக்குடனே ஈஸ்வரியும், செல்வி நீ இதில் தலையிடாத, இங்கே கோபியோட அம்மா நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் நடக்கும். இது பாக்கியாவோட வீடாக இருக்கலாம், ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்கிறப்ப பாக்கியா எந்த முடிவும் எடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை இனியா சொன்ன மாதிரியே என் கூட இருக்க இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தா என்ன தப்பு, பாக்கியா வேண்டான்னு சொல்ல போறா என்ன பாக்கியா, இங்கே கோபி வந்தா நீ எதுவும் சொல்ல மாட்டல அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நீங்களே சொல்லிட்டீங்க இது என்னுடைய வீடுன்னு, நீங்கள் என்னத்தை அப்புறம் முடிவெடுக்கிறது? நம்ம யாருக்கும் அவ்வளோ உரிமை இல்லத்த, ராதிகாவுக்கு தான் முழு உரிமை இருக்குது கோபியை பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறதுக்கு. எத்தனை நாள் தான் உங்கள் பையன் கோபியை இங்கே வச்சு பார்த்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரதை சமாளிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுவும் வேண்டாம் அத்தை, நான் ஏற்கனவே ராதிகா கிட்ட சொல்லிட்டேன், இங்கே கோபி குணமான உடனே உங்கள் வீட்டுக்கு தான் வருவார், நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ போறீங்கன்னு ராதிகா கிட்ட சொல்லி புரிய வச்சுருக்கேன். ராதிகாவும் எவ்வளோ சந்தேகமாக இருக்காங்க தெரியுமா, மறுபடியும் கோபி மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கே வந்துருவாரு போலன்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை நினைக்கிறீங்க நீங்கள்? உங்கள் பையனையும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்னையும் உங்கள் பையனையும் இந்த வீட்டிலேயே வச்சு பிரச்சனையை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? வேணாத்த, கோபியால் எனக்கு வந்த பிரச்சனை வரைக்கும் போதும், இனியும் கோபி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் என்னுடைய முடிவு. கோபியை நான் வந்து யாரோ ஒருத்தராக தான் நினச்சி உதவி செஞ்சுருக்கேன். உதவி செய்கிற எல்லாத்துக்குமே இந்த வீட்டில் இடம் கொடுக்க முடியுமா? இங்கே கோபிக்குன்னு வீடு இருக்குது, கோபிக்குன்னு குடும்பம் இருக்குது. ராதிகா கோபியை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஏற்கனவே உங்கள் பையன் கோபிக்கும் ராதிகாவுக்கும் ஏதோ சின்ன பிரச்சனை போல், அதனால தான் கோபிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ராதிகா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. இதில் கோபியை ராதிகா விட்டு பிரித்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சோன்னாலே இங்கே ராதிகாவால் தாங்கிக்க முடியாது. இங்கே கோபி மயூவையும் பார்த்துக்கணும், அதே மாதிரி என் பசங்களையும் பார்த்துக்கணும். அதனால நீங்கள் பெரிய பிரச்சனை செய்யாதீங்க, எந்த முடிவு எடுக்காதீங்க அத்தை. என்னை மீறி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்வியும் அக்கா சரியாக சொன்னக்கா, ஏற்கனவே கோபி சார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டிலேயே வச்சா நம்மளை பற்றி என்னக்கா நினைப்பாங்க? இல்லை அவர் செஞ்ச பிரச்சனையை தான் நம்ம மறந்துடுவோமா? ஏற்கனவே நீ நல்லா சம்பாதிக்கக்கூடாது, உனக்குன்னு ஹோட்டல் இருக்கக்கூடாதுன்னு கோபி சார் நினச்சவர் தானே, அவரெல்லாம் எதுக்குக்கா நம்ம வீட்டுக்கு வரணும், அவர் வந்தாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சனுக்கு போயிடுறாங்க செல்வி. இதை பார்த்த இனியா, பார்த்தீங்களா பாட்டி அம்மா எப்படி பேசுகிறாங்கன்னு, அப்பா மேலே இன்னும் கோவமாக தான் இருக்காங்க. அப்பாவுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நல்ல வேலை செஞ்சுருக்காங்கன்னு நினச்சா மறுபடியும் அம்மா என்னவோ அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு தான் அப்பா போவாங்களா பாட்டி, நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாங்களா? ஏற்கனவே ராதிகா நம்ம குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க, இந்த ஒரு சமயத்துலையாவது அப்பாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு நினச்சா அம்மா இப்படி சொல்கிறாங்களே பாட்டி அப்படின்னு இனியா சொல்லும்போது உடனே ஈஸ்வரியும், இனியா நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் இந்த வீட்டில் நடக்கணும், பாக்கியா சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு என் பையனோட வாழ்க்கையும் அவனுடைய ஆரோக்கியமும் தான் முக்கியம். மறுபடியும் ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பி அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் நான் என்ன செய்வேன்? அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, ராதிகா எப்படியும் கோபியை நல்லபடியாக கவனிச்சிக்கவே மாட்டா.
ராதிகாவுக்கு அவ அம்மா, அவ பொண்ணு மயு இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியம். அதனால எனக்கு என் பையன் கோபி முக்கியம். அதனால ராதிகாவை பிரிஞ்சு கோபி இந்த வீட்டுக்கு வர்றது தான் சரியான முடிவு அப்படின்னு இனியா கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. கோபியை பார்த்துட்டு வீட்டுக்கு போன உடனே இங்க ராதிகாவோட அம்மா கேட்குறாங்க ராதிகா கிட்ட, ராதிகா மாப்பிள்ளைய பாத்தியா ராதிகா, கோபி மாப்பிள்ளை எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்க மையுவும் ஆமாம்மா, அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலையாம்மா, அப்பா எப்பம்மா வருவாரு, என்னை பார்க்க வருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி மையுவும் கேட்குறாங்க. இங்கே ராதிகா கண் கலங்கிக்கிட்டே, அம்மா நான் பார்த்தேம்மா, கோபியை பார்த்தேன், கோபி கண் முழிச்சாரு, அது மட்டும் இல்லாமல் இப்போ கோபி நல்லாதாம்மா இருக்காரு, ஆனால் என்ன பக்கத்தில் இருந்து தான் கோபியை என்னால் கவனிச்சிக்க முடியல, அவங்க அம்மா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, கோபிக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே நான் தான்னு என்னை சொல்லி திட்டி அங்கே இருக்க விட மாட்டேங்கிறாங்க, நான் என்னம்மா செய்கிறது, கோபி பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஏன்னா என்னால் தானம்மா கோபிக்கு இப்படி ஆச்சு, நான் வீட்டில் பிரச்சனை செய்யாமல் இருந்திருந்தா கோபி வீட்டிலேயே இருந்திருப்பாரு, அவரும் நல்லா இருந்திருப்பாரு, இப்படி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டிய நிலமை வந்திருக்காது, என்னன்னு சொல்கிறது, கோபி கிட்ட மன்னிப்பு கேட்கலாமேன்னு கோபியை பார்க்க போனா கோபி என் கையை பிடிச்சிக்கிட்டு பாக்கியாவை பற்றி பேசுகிறாருமா, என்ன பாக்கியான்னு நினச்சிக்கிட்டு பாக்கியா ரொம்ப நன்றி பாக்கியா அப்படின்னு பாக்கியாவோட ஞாபகமாகவே பாக்கியாவை பற்றி பேசிகிட்டு இருந்தார். எனக்கு கோபியை பார்க்கவே பிடிக்காம நான் என்ன செய்ய நிற்கும் போது இங்கே கோபியோட அம்மா ஈஸ்வரி இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, கோபியை பார்க்க நீ வரவே வராதன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, கோபி மனசு மாறிட்டாரா, இல்லை கோபியோட அம்மா கோபியை மனசு மாற வச்சுட்டாங்களா, இல்லை மறுபடியும் கோபி என் கூட வாழ வருவாரா, இல்லை பாக்கியா வீட்டுக்கு போக போறாரான்னு ஒரே குழப்பத்தில் இருக்கேம்மா, ஒன்றுமே புரியல. ஆனால் பாக்கியா அவங்களோட முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இங்கே பாக்கியாவோட வாழ்க்கையில் தலையிட்டு நான் கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாதுமா. கோபிக்கு இன்னும் அவருடைய பசங்க, பாக்கியா, அவருடைய அம்மா இவங்க மட்டும்தான் முக்கியமாக இருக்காங்களே தவிர்த்து என்னையும் இங்கே மயூவையும் அவர் கண்டுக்க போகிறதும் இல்லை, கண்டுக்கவும் மாட்டார். நாங்கள் அவளுக்கு அவருக்கு முக்கியமே இல்லைன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன். நான் மைய கூட தனியாக வாழாமல் கோபி கூட வாழ்ந்தால் சந்தோஷமாக இனி என்னுடைய வாழ்க்கை இருக்கும்னு நினச்சி கல்யாணம் பண்ணது தான் பெரிய தப்பாக போச்சு. நான் ராதிகான்னு கூட தெரியாமல் பாக்கியான்னு நினச்சி பாக்கியாவுக்கு நன்றி சொல்லி பாக்கியாவோட பேரையே என் முன்னாடி கோபி சொல்லும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலமா அப்படின்னு கோபியோட நிலைமையை பற்றி யோசிச்சு ராதிகா ஒரு பக்கம் அழுதாலும் கோபியோட மனசில் பாக்கியா மட்டும்தான் இருக்காங்க. என்னை கோபி கல்யாணம் பண்ணதே பெரிய தப்புன்னு நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. உடனே ராதிகாவோட அம்மா கமலா, என்ன ராதிகா இப்படி பேசிட்டு இருக்க, மாப்பிள்ளை ஏதோ தெரியாம அவருக்கு ஒழுங்கா நினைவு தெரியாம இருக்க போயிட்டு உன்னை பாக்கியா நினச்சி அவங்க நன்றி தானே சொல்லியிருக்காரு, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. பாக்கியா மட்டும் அந்த நிலைமையில வந்து மாப்பிள்ளைக்கு உதவி செய்யாம இருந்திருந்தா மாப்பிள்ளையை இப்படி நம்ம பார்த்துருக்க கூட முடியாது, அதனால தான் அவர் நன்றி சொல்லியிருக்காரு. மற்றபடி மாப்பிள்ளை உன்னை மறக்கவும் இல்லை, உன் கூட வாழக்கூடாதுன்னு நினைக்கவும் இல்லை. நீ மாப்பிள்ளையை கல்யாணம் செஞ்சது தப்புன்னு நினைக்கவே நினைக்காத. மாப்பிள்ளை என்னைக்கும் மனசு மாற மாட்டாரு, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து உன் கூட தான் வாழ போறாரு. மயு நீ கவலைப்படாதம்மா, உங்க அப்பா கண்டிப்பாக வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராதிகாவோட அம்மா கமலா. கமலா இப்படி இங்கே ராதிகாவுக்கு ஆறுதல் சொன்னாலும் ஈஸ்வரி பேசின பேச்செல்லாம் இங்கே ராதிகா சொல்லும்போது கமலாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. நம்ம பொண்ணு ராதிகாவை தனியாக அங்கே மாப்பிள்ளையை பார்க்க அனுப்புனது தான் பெரிய தப்பு. ராதிகா கூட நானும் போயிருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும் இந்த ஈஸ்வரி அம்மாவுக்கு நான் யாருன்னுட்டு. ராதிகா தனியாக போக போய் தானே மாப்பிள்ளையை பார்க்கக்கூடாது, கோபி பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கோபி மாப்பிள்ளை மேலே எவ்வளோ உரிமை இருக்கோ அதை விட அதிகமான உரிமை என் பொண்ணு ராதிகாவுக்கு தான் இருக்குது. நாளைக்கு ஆகட்டும், நானும் ராதிகா கூடயே போயிட்டு ஈஸ்வரி அம்மா ஏதாவது பேசுனாங்கன்னா அப்புறம் நான் பதில் பேசிக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி பேசுனதெல்லாம் தெரிஞ்சதுனால கமலா ஈஸ்வரி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இங்கே காலையில் எப்பயும் போல் ஈஸ்வரி கோபியை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இன்றைக்கும் நீங்கள் போயே ஆகணுமா? நீங்கள் முதல்ல உங்களை கவனிச்சுக்கோங்க அத்தை, ஏற்கனவே உங்களுக்கு ஒன்றும் முடியாமல் இருக்கீங்க, இதில் அங்கேயே போய் உட்காந்துருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா யாருத்த பார்க்குறது? நான் வீட்டை பார்ப்பனா இல்லை ஹோட்டலை கவனிப்பனா? நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. ராதிகாக்கு ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்கிறேன். கோபி அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? தினமும் நீங்கள் தான் போகணுமா? அது மட்டும் இல்லை, எழில் செழியன்னு எல்லாரும் இங்கே கோபி கூட தானே இருக்காங்க, நீங்கள் எதுக்கு தான் போகணும்னு சொல்ல? ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது என் பையன் கோபி, எனக்கு தானே அக்கறையும் பொறுப்பும் இருக்கும். உனக்கு தான் கோபி வேண்டான்னு நினைக்கிறியே, அப்புறம் நீ எதுக்கு கோபியை பற்றி நினைக்க போகிற? நீ வரலனா இரு பாக்கியா, கோபியை பார்த்துக்கிறதுக்கும் கோபியை பக்கத்துல இருந்தே பார்த்துக்கிறதுக்கும் நான் போய்க்கிறேன். இல்லைன்னா அந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கே கோபியை கூட்டிகிட்டு போகணுன்னு வேற திட்டம் போடுவாங்க. இனி கோபி என் கூட இந்த வீட்டில் தான் இருக்கணும், அதுக்காக தான் கோபி பக்கத்துலேயே இருந்து அவனை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நீ உன் வேலையை பாரு, நான் என் பையனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க கோபியை பார்த்துக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் கோபியை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஈஸ்வரி எழில்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ராதிகாவும் ராதிகாவோட அம்மா வரதை பார்த்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ராதிகா இது, எத்தனை முறை சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எவ்வளோதான் உன்னை திட்டுறது? இங்கே வராத, கோபி உன்னை பார்க்க விருப்பப்பட மாட்டான், நீயும் கோபியை பார்க்க வேண்டான்னு சொன்னனா இல்லையா? உன்னால தானே என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. மறுபடியும் நீ வரதே தப்புன்னு சொல்கிறேன், உன் அம்மாவை வேற கூட்டிகிட்டு வந்திருக்க. உங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை என் பையன் கோபியை பார்க்கறதுக்கு, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட ராதிகாவோட அம்மா கமலா உடனே, என்ன ஈஸ்வரி அம்மா, என் பொண்ணு ராதிகாவுக்கு உரிமை இல்லையா? ஏன் உங்கள் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணமானது உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும்ல, மாப்பிள்ளை இத்தனை நாள் எங்கள் வீட்டில் தான் இருந்தார். மாப்பிள்ளைக்கு இப்படின்னு உடனே நாங்கள் தான் வந்து பார்த்துக்கணும்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் தான் இந்த விஷயத்தையே எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டிங்களே. மாப்பிள்ளைக்கு இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்ககிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு தானே இருந்திருக்கீங்க. ஆனாலும் எந்த உரிமையும் இல்லைன்னு எங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு மட்டும் என்ன உரிமை இருக்குது? பையன் வேண்டாம், எனக்கு கோபி மகனே கிடையாது, பாக்கியா தான், பாக்கியா என் மருமக இல்லை என் மகன்னு சொல்லி ஏன் கோபியோட அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கையே செய்ய விடாம தானே நீங்கள் செஞ்சீங்க?
அவ்வளோ கோவமாக இருந்த நீங்கள் இப்போ எதுக்கு மனசு மாறினீங்க? என் பையன் என் என்னை பார்க்க வரக்கூடாது, என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொந்தக்காரங்க முன்னாடி அந்த பேச்சு பேசுனீங்க. என் பொண்ணையும் கோபி மாப்பிள்ளையும் திட்டி அவமானப்படுத்தி பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புனீங்க. இதெல்லாம் எங்களுக்கு மறந்து போச்சுன்னு நினச்சிங்களா? இப்போ மட்டும் எதுன்னு புதுசாக கோபி மாப்பிள்ளை மேலே பாசம் வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. கோபி மாப்பிள்ளை ராதிகா கூட அந்த வீட்டில் இருக்கும்போது ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க இனியாவை எங்கள் வீட்டுக்கு அனுப்புனீங்கல்ல, அன்னைக்கே மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கும் மேலே இந்த பாக்கியா வேற மாப்பிள்ளை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என் வீட்டில் உள்ள எல்லாரையுமே அவமானப்படுத்திட்டா. உங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தெரியல. ஏதோ எங்கள் கோபி மாப்பிள்ளை ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் இப்படி ஒரு நிலைமையில இருக்காருன்னு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, புரிஞ்சுதான் பேசுகிறீங்களா என்ன நீங்கள்? உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க கோபி மாப்பிள்ளையை பார்க்க வராமல் இருந்தாலே அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். எப்போ பார்த்தாலும் கோபி மாப்பிள்ளைக்கு அவருடைய பசங்களை பற்றின நினப்பு, இந்த பாக்கியா செய்கிற பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் அவர் ஒவ்வொரு நாளும் மனசு வேதனைப்பட்டு தான் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. நீங்கள் ராதிகாவை வேற பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ராதிகா இருக்க போய் தான் கோபி மாப்பிள்ளை கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காரு. அதான் தெரியும்ல, விருப்பப்படாமல் தானே பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு உங்கள் வீட்டில். இங்கே ராதிகா தான் முக்கியம்னு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் பசங்க ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு கோபி மாப்பிள்ளையோட மனசை மாற்றி உங்கள் வீட்டு பக்கம்ல அவரை வந்து வர மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நான் தான் வந்துட்டேன்ல. இனி ராதிகாவும் நானும் கோபி மாப்பிள்ளையை நல்லா பார்த்துக்குறோம். இத்தனை நாள் நீங்கள் பார்த்த வரைக்கும் போதும். என் பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கக்கூடாதுன்னு மறுபடியும் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் ஈஸ்வரி அம்மா அப்படின்னு இங்கே ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. இதை கேட்ட எழிலும், ஆமாம் பாட்டி, நாம் இங்கே இருக்கிறத விட ராதிகாவும் அவங்க அம்மாவும் இருந்து கோபி அப்பாவை பார்த்துக்கிட்டோம். எவ்வளோ நாள் தான் நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு எங்கள் அப்பா கூடயே இருக்கிறது. நான் பேசாமல் கிளம்புறேன் பாட்டி, நீங்கள் வாங்க, உங்களையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அதான் அவங்க வந்துட்டாங்கல்ல, இனி ராதிகா பார்த்துப்பாங்க அப்படின்னு எழில் சொல்கிறாரு. ஆனால் செழியன், என்ன எழில் இப்படி பேசிகிட்டு இருக்க? பாட்டி பக்கத்தில் இருந்தால் தான் அப்பா சந்தோஷப்படுவார். ஏன்னா பாட்டி அப்பா மேலே ரொம்ப கோவமாக இருந்ததுனால பாட்டி மனசு மாறி நம்மளை ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். இவங்க வீட்டில் இருக்க போய் தான் அப்பாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. மறுபடியும் இவங்க எதுக்காக இங்கே வரணும்? எனக்கு அப்பாவை பார்த்துக்கிறத விட வேற எந்த பெரிய வேலையும் கிடையாது. எழில், நீ வேணும்னா கிளம்பு, நானும் பாட்டியும் அப்பாவை பார்த்துக்கிறோம். என்ன ராதிகா இது, உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்பணும். மறுபடியும் நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து வந்திருக்கீங்க. எவ்வளோ தாங்க சொல்கிறது? இங்கே பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தால் நம்மளை தானே திட்டுவாங்க. அதனால தான் டாக்டர்கிட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்பாவை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல மறுபடியும் கண் முழிச்ச கோபி பாக்கியா பாக்கியானே சொல்லிட்டு இருக்காரு. இங்கே கோபியோட சத்தத்தை கேட்டு ஈஸ்வரி மெதுவாக பார்க்கும்போது என் பையன் என்ன தான் கூப்பிட்றான் போல அப்படின்ற மாதிரி அங்கே போ இங்கே வந்து கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க ஈஸ்வரி. அந்த சமயம் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் கோபியை பார்க்க உள்ளே போயிடுறாங்க. ஆனால் கோபி யார் வந்திருக்காங்க என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம பாக்கியா பாக்கியான்னு பாக்கியா பேரை மட்டுமே சொல்லிட்டு இருக்க. இதை பார்த்த உடனே ராதிகாவோட அம்மாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன ராதிகா இது, இங்கே மாப்பிள்ளை உன் பேரை சொல்லி சொன்னா பரவாயில்ல, ஆனால் அந்த பாக்கியாவோட பேரையே சொல்லிட்டு இருக்காரு, இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி புரியலையா, கோபி மனசுல இன்னும் பாக்கியா மட்டும்தான் இருக்கா, பாக்கியா கூட வாழணும் தான் கோபி மாப்பிள்ள ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்காரு. அது தெரியாம குடும்பத்துல இருந்து என் பையன் கோபியை பிரிச்சு கூட்டிட்டு போய் அவனை இப்படி ஒரு நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க நீங்களும் உங்க பொண்ணு ராதிகாவும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, கோபிக்கு நினைவே தெரியலனாலும் அவன் மனசுல பாக்கியா இருக்கிறதுனால தான் பாக்கியா பேரையே சொல்லிட்டு இருக்கான். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு கிளம்புங்க ராதிகா, இனியும் இங்க இருக்க வேண்டாம், நான் கோபியை நல்லா பாத்துக்கிறேன். கோபியை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொன்ன உடனே பாக்கியாவோட வீட்டுக்கு தான் நான் கூட்டிட்டு போக போறேன், என்னைக்கும் கோபி உங்க வீட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. உடனே இங்க ராதிகா ஈஸ்வரி எதிர்த்து பேசுறாங்க. என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நேரம் நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா பொறுமையா அழுதுகிட்டே நின்ன ராதிகா நினைச்சிங்களா நீங்க? உங்க பையன்தான் என்ன என்கிட்ட வந்து பேசி என்னை வந்து மனசு மாத்தி கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாரு. நான் ஒன்றும் உங்க பையன்தான் வேணும்னு நினைக்க கூட இல்லை. அப்படி இருக்கும்போது உங்க பையன் இப்போ எனக்கு வீட்டுக்காரராக இருக்காரு, என் வீட்டுக்காரரை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதே தப்பு. இதில் உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றீங்க. உங்க பையனையும் என்னையும் எத்தனை முறை அவமானப்படுத்தி பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பியிருக்கீங்க. அப்பெல்லாம் உங்க பையன் கோபிக்கு துணையாக இருந்தது நான் மட்டும்தான். அவருக்கு பிஸ்னஸ் இல்லைன்ன உடனே லோனெல்லாம் வாங்கி கொடுத்து இப்போ பெரிய பிஸ்னஸ் செய்கிறாருன்னா அதுக்கும் காரணம் நான் தான். ஆனால் கோபி ஒரு நாள் கூட என்னையும் மயூவியும் நல்லபடியாக கவனிச்சதும் இல்லை, எங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்ததும் இல்லை. அப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு கோபி எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் அவருக்கு நான் துணையாக தான் இருந்திருக்கேன். இதை பற்றியெல்லாம் யோசிக்காம மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு முடிவெடுத்தீங்கன்னா அப்புறம் நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். முடிஞ்சால் நீங்கள் கோபியை கூட்டிகிட்டு போகணும்னு முயற்சி செய்யுங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்னு நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு, அம்மா நீங்கள் கிளம்புங்கம்மா பார்க்கலாம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னுட்டு அப்படின்னு ரொம்ப கோவமாக கிளம்புறாங்க. ராதிகா கிளம்பும் போதே கோ பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே ஈஸ்வரி பேசின எல்லாத்தையுமே சொல்லிட்டு, என்ன பாக்கியா இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செய்கிறீங்களா? உங்கள் மனசில் கோபி இல்லவே இல்லை, நான் தனியாக வாழ்கிறது தான் நல்லதுன்னு என்கிட்ட பேசுனீங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரியத்தை என்ன பேசுகிறாங்க தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு கோபியை கூட்டிகிட்டு வரணும், அங்கே தான் இனி கோபி இருப்பார், கோபி மனசில் பாக்கியா தான் இருக்கான்னு என்னெல்லாம் பேசுகிறாங்க, என்னால் தாங்கிக்க முடியல, நான் கோபி கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு ஈஸ்வரியத்தை நினைக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் தான் சரியான ஒரு முடிவெடுக்கணும் பாக்கியா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் டாக்டரும் கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நாங்கள் சொன்ன மாதிரி அவரை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்து எழில் சொல்கிறாரு. ஆமாம், எழில் வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்தது சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியாவும் நானே வந்து என்ன செய்யணும்னு முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க பாக்கியா. பாக்கியாவை பார்த்தா ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா கோபியை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லி வீட்டில் வேலை இருக்குது, ஹா ஹோட்டலில் வேலை இருக்குன்னு சொன்னேன், இப்போ என்ன இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் உங்கள் பையனை பார்க்க வரலை, நான் அவருக்கு செய்ய வேண்டிய உதவி எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். ஆனால் நீங்கள் என்னவோ கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு திட்டம் போட்டுட்ருக்கீங்க போல. ராதிகா இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ராதிகாவுக்கு எல்லா உரிமையும் இருக்கும்போது கோபியோட மனைவி ராதிகா தானே, கோபி அவங்க வீட்டுக்கு தானே போகணும், எதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அத்தை, நீங்கள் எடுத்த முடிவு சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிறதும் எதுவும் சரியே கிடையாது. உங்கள் பையன் கோபி என் கூட இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தாரு, அப்பையும் என்னை நிம்மதியாக வாழ விடலை. நான் உங்கள் பையன் கோபி கூட சந்தோஷமாக வாழலை. இப்போ தான் ஆசைப்பட்ட ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா ராதிகாவையும் நிம்மதியாக வாழக்கூடாதுன்னு நீங்களும் கோபியும் நினச்சா எப்படி இதை என்னால் ஏற்றுக்க முடியும்? எனக்கு என் வாழ்க்கை என்னானாலும் பரவாயில்லன்னு என் பசங்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கேன். மறுபடியும் கோபியெல்லாம் கூட்டிகிட்டு வந்தா அவருக்கும் சேர்த்து என்னால் சம்பாதிச்சு கொடுக்க முடியாது. கோபியோட மனைவி ராதிகா தான். ராதிகா தான் கோபியை பார்த்துக்கணும். கோபி இருக்க வேண்டிய இடமும் ராதிகாவோட வீடு தான். என்ன ஆனாலும் சரி, கோபிக்கு அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் மனசு வேதனைப்பட்டாலும் சரி, ராதிகா வேணும்னு போன கோபி ராதிகாவோட வீட்டில் தான் இருக்கணும். அதுவும் நான் கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ என்னால் கண்டிப்பாக கோபியை வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. அப்படி நான் கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு அவர் மேலே அப்படி எந்த உரிமையும் கிடையாது. எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, என்ன பாக்கியா இப்படி பேசுகிற? கோபி இப்போ கூட அவன் உன் பேரை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கான். பாக்கியா, நீ செஞ்ச எல்லா உதவிக்கும் நன்றி, நான் தேவையில்லாமல் உனக்கு பிரச்சனை செஞ்சுட்டேன், நான் மனசு மாறிட்டேன் அப்படின்னு உன் பேரை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கான். இங்கே கோபியோட மனசில் நீ மட்டும்தான் பாக்கியா இருக்க. அவன் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டான். மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் இங்கே உன் பசங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, என் பையன் என் கூட இருக்கிற நிம்மதியிலையும் நான் இருந்துருவேன். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு இனி கோபி எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். மனசு மாறின கோபியை நீ ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாதானே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக உங்கள் பையன் மனசு மாறணும்? எதுக்காகனா நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காகவா தான் அவர் மனசு மாறியிருப்பார். கண்டிப்பாக கோபி திருந்தவே மாட்டார்னு எனக்கு நல்லாவே தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுத்தனா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி உங்கள் பையன் இப்படியெல்லாம் செஞ்சாலும் செய்வார். நீங்கள் வேணும்னா உங்கள் பையன் கோபியை நம்பலாம், ஆனால் கோபியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் கண்டிப்பாக எனக்கு பிரச்சனை செய்யணும் தான் நினைப்பாரே தவிர்த்து உங்கள் பையன் திருந்தவும் மாட்டார், மனசு மாறவும் மாட்டார். இந்த கோபிக்காகலாம் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவும் மாட்டேன், நானும் மனசு மாற மாட்டேன், கோபியை ஏற்றுக்கவும் மாட்டேன். அதே மாதிரி இந்த கோபி செஞ்ச பிரச்சனையால் எல்லா கஸ்டமர் முன்னாடி என்னை அவமானப்பட்டு நின்று வீணாக எவ்வளோ பணத்தை செலவு செஞ்சேன், அவ்வளோ பணமும் எனக்கு மறுபடியும் கோபி மூலமாக வந்தே ஆகணும். இந்த கோபி செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த கோபி எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். அது வரைக்கும் கோபியை நான் சும்மா விட போகிறதும் இல்லை, நான் மனசு மாற போகிறதும் இல்லை அப்படின்னு கோபியை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு தெளிவான தான் முடிவை ஈஸ்வரி கிட்ட சொல்லி ஈஸ்வரியவும் கோபியவும் வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஈஸ்வரிக்கு என்ன செய்யனே தெரியல. ராதிகாவையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டோம், பாக்கியாவும் கோபியை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. என்ன செய்யனே தெரியல. என் பையனை இங்கே ராதிகாவையும் ராதிகாவோட அம்மாவையும் நம்பி அந்த வீட்டுக்கு அனுப்ப எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் பாக்கியா இன்னும் கோபி மேலே கோவமாக தான் இருக்கிறா போல. இங்கே கோபிக்கு உதவி செஞ்ச பாக்கியா மனசு மாறி இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் கோபி நம்ம வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு கோவமாக பேசிட்டு போறாளே, என்ன செய்யன்னு தெரியலையேன்னு குழப்பத்தில் இருக்காங்க ஈஸ்வரி.